20 வருஷம் ஆகுது சார். எங்க மாமனாரை இப்ப நினைச்சாலும் பிபி ஏறும் சார். அவர் பொண்ணு எப்படின்னு தெரிஞ்சு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு சார். ஒரு நடுவில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்தது. எங்க மாமனாருக்கு கொரோனா பாசிட்டிவ் வந்தது. எனக்கு போன் பண்ணாரு, மாப்பிள்ள கொரோனா டெஸ்ட் பண்ண பாசிட்டிவ்னு சொன்னாங்கன்னு. அது மூஞ்சி காமிச்சு கூடாதுல்ல. ஐயோ மாமா நீங்க சென்னைக்கு வாங்க, நான் அப்போலோவில் சேர்த்து செலவு நான் பார்த்துக்கிறேன்னு. எங்க மாமனார் உஷாராயிட்டாரு. இல்லை இல்லை வானா, நான் இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தப்பிச்சிக்கினாரு. ஒன்றும் பண்ண முடியாது. போய் ஒருத்தன் எழுதி, அதாவது ஆய்வுன்னு சொல்லி நடக்காததா எழுதுவானுங்க சார். ஒருத்தன் எழுதிக்கிறான் ஆய்வுல என்னன்னா, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் 3 வேளையும் சமைத்து உண்ணவும். அது முடியுமா சார்? 3 வேளையும் சமைச்சு சாப்பாடு போடணுமா? ஃப்ரிட்ஜு எதுக்கு இருக்கு? நம்ப மாட்டீங்க சார். அன்னைக்கு உட்காந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டு திடீர்னு என் ஒய்ஃபு கிட்ட சாதம் போட்டு ரசம் ஊத்துனா, ஐயோ சாரிங்க எடுக்க மறந்துட்டேன்னா. நான் எடுக்க மறந்துட்டேன் குடுக்குடுன்னு ஒன்னா சார் ஃப்ரிட்ஜை திறந்து தலையை வீட்டில் விட்டு ஒரே பாத்திரம் சத்தம், சின்னது பெருசுமா பாத்திரம் தான் இருக்குது உள்ள கலங்கலங்கன்னு. நான் வெள்ளை சாதம் போட்டு உட்காந்துக்கிறேன் ரசம் வரும்னு. திடீர்னு வந்து 2 கொழுக்கட்டை வச்சா சார். சாம்பாருக்கும் ரசத்துக்கும் நடுவில் 2 கொழுக்கட்டை. என்ன கொழுக்கட்டை உங்களுக்கு தான் பிடிக்குமே சாப்பிடுங்க. என்ன இல்லைடா இது எப்போ பண்ணது அப்படின்னா, பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணுங்க. எது செப்டம்பர் 18. ரசத்தை தேடும் போது இது கிடைச்சதுன்னா, அதாவது இந்த கீழடியில் அது கிடைக்குது இது கிடைக்குது, மொத்த கீழடியும் என் வீட்டு ஃப்ரிட்ஜு தான். ரொம்ப தோணும் சங்க காலத்து சாம்பாரே கிடைக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே அப்படிதான் சார், எல்லாமே. அன்னைக்குன்னு பார்த்து என் வைஸ் பிரசிடென்ட்டு லேடி அழகாக இருப்பாங்க. அவங்க லேட் 40s, IIT Madras, அழகு. அவங்க வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் அவங்க இருக்காங்க. என் ஒய்ஃப் ஏற்கனவே நான் காதல மாட்டணும்னே சொன்னான், எல்லாத்துலும் ஒரு திருட்டுத்தனம் உங்களுக்கு அப்படின்னா. அவளுக்கு அதெல்லாம் புரியாது. இது என்ன பண்ண சார், மேடமை பார்த்துட்டா சார். பார்த்த உடனே அவளுக்கு இப்படியே வந்து இங்கே நின்றுட்டா, எது லேப்டாப்புக்கு பின்னாடி நின்றுட்டு சைக்கிளை கேட்குறா அது யாருன்னு. நான் ஆஃபீஸ் மீட்டிங்கில் இருக்கேன். அந்தம்மா படிச்சது. Mister Mohanasundaram, I not comfortable. No no madam no. நான் மீட்டிங் முடித்தேன். மீட்டிங் முடிச்சோன்னே என் ஒய்ஃப் கேட்குறா, அது என்னங்க ஊரில் இருக்கிற பொம்பளையெல்லாம் பார்த்து வாயெல்லாம் பல்லாம் சிரிக்கிறீங்க பேசுறீங்க, என்னை பார்த்தா மட்டும் உரு உரு உருன்றீங்களேன்னு. நான் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே எடுத்துக்கல. இங்கே பாரு, அந்த அம்மா மாசமானா எனக்கு 1.25 லட்ச ரூபா சம்பளம் தருது. சிரிக்கிறேன், நீ மொத்தமாக பிடிங்கிற.
சிரிப்பே வராது. நம்ம ஒரு பெரிய மில்லியனர் வீட்டில் பிறக்கிறோம், குழந்தையா நல்லா படிக்கிறோம், பெரிய கம்பெனிக்கு சேர்மன் ஆகிறோம், ஒரு நல்ல ஒய்ஃப் அமையுது, உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், 200 வருஷம் வரையும் இருக்கும், போர் அடிச்சிடும். ஒரு எதிர்ப்பே இல்லைன்னா போர் அடிச்சு. சார் ஆமா 300 வருஷம் இருந்தான் சார், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் உண்டா சார்? அது இருந்து என்ன இல்லைன்னா யார் கேட்டு நம்மளும் அந்த மாதிரி ஆகணுமா? ஆமையா இல்லை. நிறைய பேருக்கு எதுல விழிப்புணர்வு இருக்கணுமோ அதுல இல்லை சார், எதுல இருக்கக்கூடாதோ அதுல அதிகமா இருக்கு. அதுதான் பிரச்சனை. இது தப்பா நினைக்காதீங்க, படிச்சவங்க படிக்காதவங்க, வேலைக்கு போறவங்க வேலைக்கு போகாதவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. எதுக்கு உண்மையிலேயே விழிப்புணர்வோடு இருக்கணும்னு தெரியல. நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஆம்பளைங்கள பார்த்துக்கிறேன். சார் நான் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கலாம், டேய் முடிஞ்சது இல்லை அத்தோட விடு. பெண்களை பார்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் அழகா வேணாம். நான் இந்த கருப்பா இருக்கிற பெண்கள், ஐயோ நான் கருப்பு நான் கருப்பு, உலகத்திலே கருப்பு தான் அழகு. கிளியோபாட்ரா கருப்புங்க, ராமன் கருப்பு, கிருஷ்ணன் கருப்பு, திரௌபதி கருப்பு, கருப்பு அழகு. அது புரியல. ஏன் விளம்பரம் 7 நாள்ல சிவப்பு ஆகணுமான்னு. ஏன்டா சவுத் ஆப்பிரிக்கால போய் இல்லைண்டா அது அட்வர்டைஸ்மெண்டே சொல்றான் சார், 8 போல் தடவுங்கள், 8 போல் தேயுங்கள். அதுனா ஆர்டிஓ ஆஃபீஸா அது லைசன்ஸ் வாங்குறதுக்கு கண்ணாண்டா ஒண்ணுமே தெரியல. அதனால தான் சார் எல்லாமே அப்ராடை பார்த்து எது கத்துக்கணுமோ அதாங்க, அதுல தான் விழிப்புணர்வு வேணும். வெளிநாட்டுக்காரர்கள் என்ன படிப்பு படிக்கிறாங்க படிங்க, நம்மள புரியல. வெளிநாட்டுல வந்து எல்லா பெண்களும் லிப்ஸ்டிக் வச்சுக்கிறாங்க, வைக்கட்டும். ஏன் வைக்கிறாங்க? அங்க சீதோஷ்ணம் அப்படி எல்லாம் minus degree sir. Minus degree பனியில வெளியில போனாலே உதடு வெடியும், ரத்தம் வரும். அதுக்காக அவங்க வேஸ்லைன் தடவுனாங்க, அதுக்கப்புறமா லிப்ஸ்டிக் தடவுனாங்க. அவங்க எல்லாரும் மேக்சிமம் வெள்ளையா இருப்பாங்க, அதனால லிப்ஸ்டிக் போட்டால் அழகா இருக்கும். நமக்கு அதெல்லாம் தெரியாது. வெளிநாட்டுக்காரங்க போடுறாங்கன்றதுக்காக 25 ரூபாய்க்கு கிடைக்குதுன்றதுக்காக கலர் கலரா வாங்கி அரக்கு கலர் புடவை, லிப்ஸ்டிக், அது பேர் லிப்ஸ்டிக்கு. நமக்கு அந்த அர்த்தம் புரியாது. வெள்ளைக்காரச்சிங்க போட்டுட்டு அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அப்பப்போ அம்மம்மான்னுவாங்க. நமக்கு அந்த பழக்கமே கிடையாது. அவங்க ஸ்பூனில் சாப்பிடுவாங்க, நமக்கு அந்த பழக்கமும் கிடையாது. சில வாட்டி எங்கள் சொந்தக்கார கல்யாணத்தில் பார்ப்பேன், சில லேடிஸை கஷ்டமாக இருக்கும். அரக்கு புடவை, இந்த கிருஷ்ணர் வெண்ணெயை தடவுன மாதிரி அப்படியே தடவின்னு அப்படியே வந்து ரெண்டாவது பந்தியில் உட்காந்து சாப்பிட்டு கையை கழுவி வாயை அப்படியே தொடச்சி அந்த டைனிங் ஹால்லேருந்து வெளில வரும்போது அனுமார் வேஷம் போட்ட மாதிரியே இருக்கும்.
இல்லை சார், கூச்சமே இல்லாம குரூப் போட்டோல வேற நிற்பாங்க. நின்றுட்டு போட்டோவை பார்த்த பிறகு சொல்லுவாங்க, அந்த போட்டோக்காரனே சரியில்லை, நீ சரியா இருந்தா தானே அப்படியே வரும். அதாவது எதுல விழிப்புணர்வு கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இன்னும் கூட, நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் இன்னும் கூட தண்ணீரை மிச்சப்படுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வு இன்னைக்கும் வரல. அதுதான் வருத்தம். இந்த நாடு எல்லாத்துலயும் பெருசா போகுது பெருசா போகுதுன்னு பேசுறமே தவிர தண்ணீரை விழிப்புணர்வு வரல. ஒவ்வொரு அமைப்பும் சும்மா சும்மா 10 லட்சம் மரக்கன்றுகள் நட்டோம், 10 லட்சம் மரக்கன்றுகள் நடுவோம், நட்டோம், நடுவோம், நடப்போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு நாள் மரக்கன்று நடுவதுக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா, நான் எனக்கு தெரிஞ்சுங்க, நான் காலேஜ் படிக்கிற நேரத்துல இருந்து மரக்கன்று நடுறாங்க சார். அந்த மாதிரி பார்த்தா மெட்ராஸ் இந்நேரம் வந்து மரம் மட்டும்தான் இருந்திருக்கணும் சார். எங்க அவ்வை சொல்ல உண்மையிலேங்க, ஒரு ஆபீசர் போனார். அந்த ஆபீசர்ல சொன்னாங்க, சார் இன்னைக்கு மரக்கன்று நடலாம். உடனே ஏன் இங்கே? வருஷா வருஷம் இங்கே தான் சார் நடுவாங்க. அது வளர்றதா கவலை இல்லை, அவனுக்கு சென்டிமெண்ட் வேற ஒரு குழி ரெடி பண்ணி வச்சுக்கிறான். எந்த சிஇஓ வந்தாலும் அது உள்ளதான் நடணும். அவர் ரிட்டையர் ஆகி அவர் டிரான்ஸ்ஃபர்ல போல இதை பிடிக்கிடுவான். ஆமாங்க, இந்த நீங்க முன்னெல்லாம் +2 எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்தா, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தா பையன் மூஞ்செல்லாம் போடுவாங்க தெரியுமா? எல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா? ஏன் நான் படிக்கிறதுலேருந்து நான் வந்து +2 ஃபர்ஸ்ட் பேட்ச். என்ன எங்கள் காலத்துலேருந்து +2 ஃபர்ஸ்ட்டு வந்த பசங்க எல்லாமே இந்த 3 விஷயம் சொல்லுவானுங்க ரிப்போர்ட்டர்ஸ்க்கு. நான் படித்து டாக்டர் ஆகி சமூகத்துக்கு சேவை பண்ண போகிறேன், எங்கள் அப்பா அம்மா தான் என்னை படிக்க வச்சாங்க, எங்கள் டீச்சரை மறக்கவே மாட்டேன், சேவை பண்ண போகிறேன்னு சொன்னதே இதுவரையும் ஒரு 10,000 பேர் இருக்கும். ஒருத்தனை காணோம் சார் ஆஸ்பத்திரியில் போனான். அவன் யாருக்கு சேவை பண்றானே தெரியல. எல்லாம் போய் எதுல விழிப்புணர்வு வேணுமோ அதுல விழிப்புணர்வு இல்லை. தண்ணி, மரம் இல்லை. இந்த உலகம் வந்து வெப்பமயமாகுது, அது வேற டிபார்ட்மெண்ட்ன்றான். நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஸோ இரிட்டேட் ஆகிறான் சார். அதாவது திரைப்படம் தொடங்கத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்லைடு போடுவாங்க, இந்த திரைப்படத்தில் விலங்குகள் எதுவும் துன்புறுத்தப்படவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? மனுஷங்க உங்களை தான் துன்புறுத்த போறோம், விலங்கு இல்லைன்னு உட்கார வச்சு 120 ரூபாய் வாங்கிட்டு நம்மளை துன்புறுத்தி வெளில அனுப்பிச்சிடுவான். எதுல விழிப்புணர்வு வேணுமோ அதுல இல்லை. சில பேர் ஆய்வுன்னு நம்மளை போட்டு குழப்புவானுங்க. நான் நிறைய படிச்சிருக்கேன், அந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல படிச்சிருக்கேன். ஒருத்தர் எழுதியிருக்கான், உங்களை யாராவது ஹர்ட் பண்ணிட்டா அவங்கள மன்னிக்கிற மனசுன்னு ஒண்ணு கிடையாது, மூளை தான் இல்லை. உங்க மூளை அவங்கள மன்னிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10லிருந்து 16 வாரங்கள் ஆகும். பொய்.
அதாவது நம்மளை யாராவது ஹர்ட் பண்ணால் அவங்கள மன்னிக்கிறதுக்கு 10லேருந்து 16 வாரம் ஆகுமா? அதெல்லாம் பொய். 20 வருஷம் ஆகுது சார். எங்கள் மாமனாரை இப்போ நினைச்சாலும் பிபி ஏறும் சார். அவர் பொண்ணு எப்படின்னு தெரிஞ்சு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு சார். ஒரு நடுவில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்தது. எங்கள் மாமனாருக்கு கொரோனா பாசிட்டிவ் வந்தது. எனக்கு ஃபோன் பண்ணாரு, மாப்பிள்ள கொரோனா டெஸ்ட் பண்ண பாசிட்டிவ்னு சொன்னாங்கன்னு. அது மூஞ்சி காமிச்சு கூடாதுல்ல. ஐயோ மாமா நீங்கள் சென்னைக்கு வாங்க, நான் அப்போலோவில் சேர்த்து செலவு நான் பார்த்துக்கிறேன்னு. எங்கள் மாமனார் உஷாராயிட்டாரு. இல்லை இல்லை வானா, நான் இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தப்பிச்சிக்கினாரு. ஒன்றும் பண்ண முடியாது. போய் ஒருத்தன் எழுதி, அதாவது ஆய்வுன்னு சொல்லி நடக்காததா எழுதுவானுங்க சார். ஒருத்தன் எழுதிக்கிறான் ஆய்வுல என்னன்னா, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் 3 வேளையும் சமைத்து உண்ணவும். அது முடிவா சார்? 3 வேளையும் சமைச்சு சாப்பாடு போடணுமா? ஃப்ரிட்ஜு எதுக்கு இருக்கு? நம்ப மாட்டீங்க சார். அன்னைக்கு உட்காந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டு திடீர்னு என் ஒய்ஃபு கிட்ட சாதம் போட்டு ரசம் ஊத்துனா, ஐயோ சாரிங்க எடுக்க மறந்துட்டேன்னா. இன்னும் எடுக்க மறந்துட்டேன் குடுக்குடுன்னு ஒன்னா சார் ஃப்ரிட்ஜை திறந்து தலையை வீட்டில் விட்டு ஒரே பாத்திரம் சத்தம், சின்னது பெருசுமா பாத்திரம் தான் இருக்குது உள்ள கலங்கலங்கன்னு. நான் வெள்ளை சாதம் போட்டு உட்காந்துக்கிறேன் ரசம் வரும்னு. திடீர்னு வந்து 2 கொழுக்கட்டை வச்சா சார். சாம்பாருக்கும் ரசத்துக்கும் நடுவில் 2 கொழுக்கட்டை. என்ன கொழுக்கட்டை உங்களுக்கு தான் பிடிக்குமே சாப்பிடுங்க. என்ன இல்லைடா இது எப்போ பண்ணது அப்படின்னா, பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணுங்க. எது? செப்டம்பர் 18. ரசத்தை தேடும் போது இது கிடைச்சதுன்னா, அதாவது இந்த கீழடியில் அது கிடைக்குது இது கிடைக்குது, மொத்த கீழடியும் என் வீட்டு ஃப்ரிட்ஜு தான். ரொம்ப தோணும் சங்க காலத்து சாம்பாரே கிடைக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே அப்படிதான் சார், எல்லாமே. இன்னொருத்தன் என்ன பயமுத்துனான், எனக்கு 60 ஆகுது, ஒரு ஆய்வு கட்டுறேன்னு ஒருத்தன் எழுதியிருக்கான். விடிய காலையில் 60 வயசு ஆகிறவங்களுக்கு ஏன் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு எழுதியிருக்கான் சார். எனக்கும் பயம்தான். எல்லாருக்குமே அந்த வயசுல இருக்கும்போது படிப்போம்ல, என்னதான் ஆகுது பார்க்கலான்னு. அதாவது விடிய காலையில தான் சீனியர் சிட்டிசன் 60 ப்ளஸுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, அதற்கான காரணங்கள் ஆய்வு முடிவு அப்படின்னு போட்டான். சரி ஏதோ ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னு படிச்சா அதில் போட்டிருக்கான், இந்த விடிய காலையில் 4-4:30க்கு நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம் போகணும்னு நினச்சோம் வச்சுங்களேன், என்ன பண்ணுவோம், கண்ணு மூச்சு எழுந்து போவோம்ல, அது தப்பான்.
ஏன்னா நீங்கள் டக்குன்னு எழுந்து உட்காந்தீங்கன்னா அது வரையும் ரெஸ்ட் எடுத்த மூளை ஃபுல் ப்ரெஷரை ஹார்ட்டுக்கு அனுப்புமா. ஹார்ட்டு போய் இம்மீடியட்டாக ஃபுல் ப்ரெஷரில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்குவான். அதில் ஸ்லிப் ஆகி அட்டாக் வந்துடுமா. அதுக்கு அவன் தீர்வுன்னு எழுதியிருக்கான். அதையும் படித்தேன். உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகணுன்னு நினச்சிங்கன்னா உடனே எழுந்து விடாதீர்கள். படுத்தவாறே கண்ணை திறந்து உத்திரத்தை 5 நிமிடங்கள் பாருங்கள். எது ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு போட்டுக்கான் சார், 5 நிமிடங்கள் பாருங்கள். பிறகு மெதுவாக எழுந்து உட்கார்ந்த நிலையில் 5 நிமிடங்கள், உடனே உட்கார்ந்த 5 நிமிடங்கள். நீங்கள் தரையில் படுப்பவராக இருந்தால் எதையாவது பிடிமானம் பிடித்து கொண்டு எழுந்திருக்கவும். நீங்கள் கட்டிலில் படுப்பவராக இருந்தால் உடனடியாக இறங்க வேண்டாம். கட்டில் முனைக்கு வந்து காலை தொங்க விட்டு 2 முறை ஆட்டவும். ஏன்னா பிளட்டு ஃபுல்லாக இது பண்ணி அதுக்கப்புறம் போகணும். இது ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முதல்ல நம்ம தூக்க நடுவில் எழுந்தால் இதை படித்தது ஞாபகம் வரணும். எனக்கு அன்னைக்கு ஞாபகம் வந்துச்சு. பார்த்தா சொன்னானேன்னு கண்ணை திறந்து உத்தரத்தை பார்க்குறேன், அவசரமாக வருது. போகலாமா, நாளைக்கு போகலாமா, காலையில்? ஏன்னா இவ 10 அட்டவணை சொல்லியிருக்கா ஏபிசின்னு. இதெல்லாம் பார்க்கறதுல திரும்பி படுத்துட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் காலையில் நினைச்சேன், முடியல. அப்புறம் எழுந்து கொஞ்ச நேரம் உட்காந்தேன் பாத்ரூம் போகிறதுக்கு. அப்புறம் முடியல, கிடுக்கிட்டு முனைக்கு வந்தேன். என்ன பண்ண, போக வேண்டிய அவசரத்துக்காக காலை கொஞ்சம் வேகமாக ஆட்டினேன். என் ஒய்ஃபு கண்ணு முழிச்சிட்டா, என்னங்க நைட்டில் சர்க்கஸ் பண்ணி நிற்கிறீங்கன்னா. அதாவது நம்மளால் எது முடியாதோ அதுதான் சார். எல்லாமே மாறி போச்சு சார். யார் உண்மையிலேயே சிறந்த வாழ்க்கை ஒன்றும் இல்லைங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும் இல்லையா? நீங்கள் இப்போ ஒரு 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 சாதாரண கிளர்க்கே வந்து உனக்கு என்ன ஆம்பிஷன், இந்த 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 ஆஃபீஸில் நான் ஜிஎம் ஆகணும் சார்னு. ஒரு பெட்டி கடைக்காரனை போயிட்டு உனக்கு என்ன ஆம்பிஷன் சார், எந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆகணும்னு. இப்படி தான் ஒவ்வொருத்தரும் ஆம்பிஷன் அப்படி தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே யார் மகிழ்ச்சியா இருக்காங்க தெரியுமா? யார் சொல்லுகிறார்களோ சார் நான் வாழற ஒவ்வொரு நாளும் நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எவன் சொல்றானோ அவன் தான் உண்மையிலேயே நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழறான்னு அர்த்தம். மீதி பேர் எதையோ ஒரு கோலான்னு நினைச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுதான் பிரச்சனை. நமக்கு அந்த கோலுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, அதுதான் பிரச்சனை. எல்லாமே மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் உண்மையிலேயே வெற்றி அடைகிறார்கள். நம்மள நிறைய பேருக்கு அது முடியல, மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியல. எல்லாருமே சார் ப்ராப்ளம் வரும், வரணும். ஆனால் அந்த ப்ராப்ளத்தை நம்ம ரொம்ப பாசிட்டிவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இப்போ இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் வந்தது. நான்லாம் ஒரு காலத்தில் யூஎஸ் போகும்போதெல்லாம் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவங்க அப்போவே இருந்தது. அப்போல்லாம் பொறாமையாக பார்ப்பேன். ஏன்னா நம்ம கூடயே பேசினப்பா சார், சிப்ஸ் சாப்பிடுவோம், அவுட்டர் போட்டுருவான், அப்படியே வேலை செய்கிறேன்னுவான். இந்த மாதிரி வரலையே நினச்சேன். இந்த கொரோனா வந்த உடனே நமக்கே வந்துடுச்சு. அப்போ தான் நினச்சேன் சார், உண்மையிலேயே ஒரு ஆம்பளைக்கு எது உண்மையான மகிழ்ச்சி தெரியுமா? காலையில் 8 மணிக்கு ஆஃபீஸுக்கு போகிறேன்னு போயிட்டு சாயங்காலமாக சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வர்றது தான். முடியல. வீட்டில் ஒர்க் ரொம்பனா உன் பொண்டாட்டி சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை இந்த பக்கம், உங்கள் அம்மா தொட தொட உயிர் எடுக்கிறாங்கன்னு இந்த பக்கம், ரெண்டுக்கு நடுவில் ஃபுல் டே மாட்டிக்கிறத விட காலையில் போயிட்டு வரேன்னு கிளம்பி போய் ஒரு டைப்பிஸ்ட்டு, ஒரு ஸ்டெனோகிராஃபரு, ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டு அப்படி சுற்றி பார்த்துட்டு ஒரு சாயங்காலம் 5 மணிக்கு வர்றது தான் பெஸ்ட்டு சார். எங்கள் அன்றைக்கி மீட்டிங் சார், லேப்டாப் உட்காந்துருக்கேன், சின்ன வீடு, லேப்டாப் உட்காந்துருக்கேன், டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகுதுன்னு காதில் மாட்டிக்கினேன். காதில் மாட்டிக்கின்னு மீட்டிங்கு. அன்றைக்கின்னு பார்த்து என் வைஸ் பிரசிடென்ட்டு லேடி அழகாக இருப்பாங்க, அவங்க லேட் 40s, IIT Madras, அழகு. அவங்க வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் அவங்க இருக்காங்க. என் ஒய்ஃப் ஏற்கனவே நான் காதில் மாட்டணும்னே சொன்னான், எல்லாத்துலையும் ஒரு திருட்டுத்தனம் உங்களுக்கு அப்படின்னா. அவளுக்கு அதெல்லாம் புரியாது. இது என்ன பண்ண சார், மேடமாக பார்த்துட்டா சார். பார்த்த உடனே அவளுக்கு இப்படியே வந்து இங்கே நின்றுட்டா, எது லேப்டாப்புக்கு பின்னாடி நின்றுட்டு சைக்கிளை கேட்குறா, அது யாருன்னு. நான் ஆஃபீஸ் மீட்டிங்கில் இருக்கேன். அந்தம்மா படிச்சது. Mister Mohanasundaram, I not comfortable. No no madam, no. நான் மீட்டிங் முடித்தேன். மீட்டிங் முடிச்சோடனே என் ஒய்ஃப் கேட்குறா, அது என்னங்க ஊரில் இருக்கிற பொம்பளையெல்லாம் பார்த்து வாயெல்லாம் பல்லாம் சிரிக்கிறீங்க, பேசுறீங்க, என்னை பார்த்தா மட்டும் உரு உரு உருன்றீங்களேன்னு. நான் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே எடுத்துக்கல. இங்கே பாரு, அந்த அம்மா மாசமானா எனக்கு 1.25 லட்ச ரூபா சம்பளம் தருது. சிரிக்கிறேன், நீ மொத்தமாக பிடிங்கிற, சிரிப்பே வராது. கொடு.
காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள்.